நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க துலாம் ராசி. நீதி, நேர்மை, சமநிலை, அழகை ரசிப்பவங்க, உறவுகளை மதிக்கும் தன்மை கொண்டவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்களா பெரும்பாலும் மற்றவங்களோட இணக்கமாக பழக்கக்கூடியவங்க. மேலுமே கலை மற்றும் அழகில மீது ஆர்வம் அதிகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே காலச்சக்கரத்துல ஏழாவதாக வரக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி. இந்த ராசி பார்த்தீங்களா காற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. நிலையற்ற தன்மையுடன் இருக்கும் சுக்கிர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய இந்த ராசியில சனி பகவான் உச்சம் பெறக்கூடியவர். மேலுமே இந்த ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த துலாம் ராசியில பிறந்த நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, பலன்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா கிடைக்க போதா அல்லது பாதகமா கிடைக்க போதா, இவங்களுக்குரிய நட்சத்திர ரீதியான பலன்களையும் முழுமையாக விளக்கமா பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மு முழுமையா பாருங்க. இந்த அற்புதம் வாய்ந்த ஆகஸ்ட் மாதத்துல கிரக நிலைகள் இந்த நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு வாங்க விரிவா பார்க்கலாம். தராசு அடையாளமாக கொண்ட ராசி தான் துலாம் ராசி. அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க. காற்று ராசியை உறுப்பாக கொண்ட இவங்க அதிக நிலையற்ற தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலுமே இருந்தா கூட இவங்க எந்த ஒரு முக்கிய விஷயத்திற்குமே முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல வலுவாகவும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் பார்த்தீங்கன்னா கையில தராசை வைத்து கொண்டிருப்பது போன்ற இந்த ராசியின் அடையாளமானது அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க, சட்டத்தோட விதியை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இரு இருப்பதை இது காட்டுது. மேலுமே எங்கேயாவது தவறு நடப்பதை கண்டாலே அதை தடுக்க கேள்வி எழுப்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். நீதியின் மீது நாட்டம் கொண்டவர்களாகவும் யாருக்குமே அநீதி நடக்கக்கூடாது என போராட்டக்கூடியவர்களாகவும் இந்த ராசியோட பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதோட காரணமாக எதிரிகளோட இலக்காக இவங்க இருப்பாங்க. மேலுமே துலாம் ராசியை சேர்ந்தவங்க கலை படைப்பாற்றல் புதிய எண்ணங்கள் கொண்டிருக்கவங்க. மேலுமே இவங்ககிட்ட உயர்ந்த லட்சியம் இருக்குங்க. சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தோற்றத்திலும் கூட கவர்ச்சியாகவும் இயல்பில் மகிழ்ச்சியானவர்களாகவும் இருப்பாங்க. சிறந்த நபர்களை நண்பர்களாக வைத்திருப்பாங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நினைக்கும் இவங்க தேவையற்ற மன அழுத்தத்தை விரும்ப மாட்டாங்க. மேலுமே இந்த ராசியின் நண்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அன்புன்னா காலில் கூட விழுந்துருவாங்க இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க. தீராத பிரச்சனைகளுமே நொடியில தீர்த்து வைக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. நீதி நேர்மை வாழ்க்கையை நடத்த விரும்பக்கூடிய நண்பர்கள். கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி அவங்களோட பேச்சு திறன் தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையுமே அசால்ட்டாக தீர்ப்பாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு சமரசம் செய்ய வேணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரரை அழைத்தாலே போதுங்க, பிரிந்த எதிரிகளும் கூட ஒன்று சேர்ந்துருவாங்க.
மேலுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா, நீதி நேர்மை அப்படின்னு இருக்கும் ராசினர். நிறைய சோதனைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அலுவலகத்தில் அதிக வேலை பணிச்சுமைக்கு ஆளாகி இருப்பீங்க. சில பேர்த்துக்கு வேலையே பிரச்சனையாக கூட இருக்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்களா உங்களோட ராசியாதிபதி சுக்கிரன் பல நன்மைகளை கொடுக்க போறாருங்க. சுக்கிரன் பார்த்தீங்களா ஒன்பதாம் இடத்துல அமர்கிறாரு. அங்கு குரு பகவானும் இருக்கிறாரு. திருமண பாக்கியம் சுக்கிரன் குரு இணையறதுனால திருமணத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. மேலுமே திருமணம் தொடர்பான நல்ல செய்திகளானது உங்களை தேடி வரும். இனிமையான பயணம், மகிழ்ச்சியான பயணங்கள் ஆனது உங்களுக்கு அமையும். பேரு புகழ் அங்கீகாரமானது இந்த டைம்ல கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. மேலுமே வேலை ஒப்பந்தம், வியாபார ஒப்பந்தம், வெளிநாடு யோகம், மல்டிநேஷ்னல் நிறுவனத்தில் வேலை போன்றவை எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். செவ்வாய் பார்த்தீங்களா பகவான் பன்னெண்டில் மறைவதனால குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. கணவர் வெளிநாடு செல்வார், இல்லை அப்படின்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரிவை சந்திப்பீங்க. பணவரவு அபரிமிதமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் பார்த்தீங்களா பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. மேலுமே புதிய கார், வீடு வாங்கும் யோகமானது உங்களுக்கு இந்த டைமில் அமையும். சுக்கிரனுடன் குரு இணைந்து மூணாம் இடத்தை பார்க்கறதுனால சந்தோஷமான செய்திகளானது குடும்பத்தில் நடக்கும். சனி ஆறு ஆறாம் இடத்துல வக்கரகத்தில் அமர்ந்திருக்கிறதுனால புதிய கார் வாங்குவீங்க. சொந்த வீடு கட்டும் யோகமானது உங்களுக்கு உண்டாகும். படிக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்களா படிப்பில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஞ்சுக்குரிய கிரகம் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால குழந்தைங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்புமே இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி துலாம் ராசியில பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்துல ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேணும். தீய நண்பர்களோட பழக்க வழக்கம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் காதலில் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புமே இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. மருத்துவர்களுக்கு யோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பேரு புகழானது இந்த டைமில் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமாகவே ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நல்ல மருத்துவமானது இந்த டைமில் கிடைக்கும். உடலும் ஆரோக்கியம் பெறும். மருத்துவத்தில் உயர்கல்வி படிக்கும் யோகமானது மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய யோகமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வணிகம் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல பயிற்சிகளானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்களா, தர்மாதிபதி புதன் பகவான் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால தர்ம சிந்தனை மேலோங்கும். நல்ல வியாபாரம், தொழிலில் யோகமும் உண்டாகுங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் எல்லாமே அனுகூலமாக நடக்கும் காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பேரு புகழ் கூடும் மாதமாக உங்களுக்கு இருக்குது. புன்னை நல்லூர் மாரியம்மனை வழிபடுவது உங்களுக்கு ந பல்வேறு மாற்றத்தையும் ஏற்றத்தையுமே கொடுக்கும் அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலுமே தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாக முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாய்வழி உறவுகளால் பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொலை தூரத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த சுப செய்தியானது இந்த மாதம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் கூட உடனே நீங்கிவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைமே ஒருவருக்கொருவர் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பல பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு ரொம்பவும் சிறந்த வழியாகவும் சொல்லப்படுது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா வீடு மனை வாங்கும் முயற்சியானது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதாவது தந்தையோட உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். சில பேர்த்துக்கு குடும்பத்தோட தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பார்க்காத பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்குமே வாய்ப்பு இருக்குது. தந்தையின் மூலம் பண வரவானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளானது அமைஞ்சிருக்குங்க. மேலுமே தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகள் பார்த்தீங்களா பிடிவாதமாக இருப்பது சற்று சஞ்சலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் பார்த்தீங்களா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பதவி உயர்வுமே கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குது. தொழிலதிபர்கள் பார்த்தீங்களா வியாபாரிகள் மாத பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறலாம். மேலுமே பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். போட்டிகளானது உங்களுக்கு குறையும் காரணமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்கள் பத்து வரைக்குமே குடும்பத்தாரிடம் நல்ல மதிப்பை பெற போறீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட அனுகூலமாக இருப்பீங்க. மேலுமே வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான மாதமாகவும், சுய தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு முருகனுக்கு பால் அபிஷேகம், வெள்ளிக்கிழமை வரலட்சுமி சன்னதியில் நெய் தீபம், தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு, இது எல்லாமே நீங்கள் சரியாக செஞ்சிங்களாவே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் இனம் தெரியாத பயமானது அவ்வப்போது வந்து போகும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இறை வழிபாட்டில் மனத்தை செலுத்துவது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் மேல் அதிகாரிகளிடம் சமூகமான உறவை வைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலைகளை அடுத்தவங்ககிட்ட ஒப்படைக்க வேணாம். மனதங்கள் மனிதர்களை இனம் கண்டு கொள்வீங்க.
தங்களோட பணிகளை சரியாக செஞ்சு முடிப்பீங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் காரணமில்லாத மனதில் தைரியம் உங்களுக்கு இந்த டைமில் குறையக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் நீங்கள் இறை வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட கோரிக்கைகளும் ஆசைகளும் அனைத்துமே நிறைவேறும். தாய் மற்றும் தந்தை வழி உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஆனது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.